இந்த 2025-26வது கல்வியாண்டோட முதல் நிகழ்வு இது. இந்த நிகழ்வை வந்து ஏற்படுத்தி கொடுத்த நமது வருவாய் ஆய்வாளர் அன்பு தோழி சகோதரி கோமதி அவர்களுக்கு இந்த சமயத்தில் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து என்ன நாள்? உலக சுற்றுச்சூழல் தினம். ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 5ஆம் தேதி கொண்டாடிட்டு இருக்கோம். அதை பற்றி விரிவாக சொல்றதுக்கு அந்த துறை வல்லுநர் வந்திருக்காங்க. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் tirunelveli மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய உதவி செயற்பொறியாளர் திருமதி ஜெபா அவர்களை நமது பள்ளி நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் அன்புடன் வருக வருக.
உட்கார சொல்கிறாங்க சார். ஆடு உட்காருங்க, உட்காரு, உட்காந்துக்கிடு.
மாவட்ட மகளிர் அதிகார மையத்தை சேர்ந்த அலுவலர் அன்பு சகோதரி பத்மா மேடம் அவர்களை கடந்த 2 வருட காலமாக நமக்கு பல்வேறு ஆலோசனைகளையும் உத்வேகத்தையும் அளித்து நம் பள்ளியுடன் ஒரு சுமூக உறவினை ஏற்படுத்தி நம் பள்ளியின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் தாய்வீடு தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் மகேஸ்வரன் அவர்களை நம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் மதன்ராஜ், ஆல் the children trust நிறுவனத்தை சேர்ந்த மதன்ராஜ் அவர்களை நம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்வுக்கு வருகை எனது அன்பு ஆசிரியர் சகோதரிகளையும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து உங்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு சந்தோஷமான இது என்னன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 துறைகள் சேர்ந்து நடத்தக்கூடிய முதல் நிகழ்வு நம்ம பள்ளியில் இது இந்த வருடத்துல. அதற்காக மீண்டும் ஒரு முறை வருவாய் ஆய்வாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, போதும் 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 போதும், லேசா போதுமா? ஓகே. இந்த நிகழ்வோட மைய கருத்தை விளக்கி கூற உதவி செய்ய பொறியாளர் ஜபா அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆர்வமா எல்லாத்துலயும் பார்ட்டிசிபேட் பண்றீங்க. உங்களை எப்படி உருவாக்கி வச்சிருக்க உங்க தலைமை ஆசிரியர்களுக்கும் உங்க ஆசிரியர்களுக்கும் பாராட்டுக்கள். ரொம்ப சின்ன ஸ்டூடெண்டா இருந்தாலும் எல்லாமே குட்டி பிள்ளைங்களா இருந்தாலும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதே நேரத்துல ரொம்ப ஒழுக்கமாவும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த நேரத்துல நம்ம சுற்றுச்சூழல் இன்னைக்கு என்ன தினத்தை நம்ம கொண்டாடுறோம்? அகில உலக சுற்றுச்சூழல் தினம், ஜூன் 5. சரியா? இதை மறக்கவே கூடாது. ஜூன் 5ஆம் தேதி நமக்கு என்ன இது கொண்டாடுறோம்? உலக சுற்றுச்சூழல் தினம். நம்ம பிறந்த நாள் இந்த மாதிரி விழாக்களை கொண்டாடுவோம். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடிட்டு இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் இந்த விழாவை நம்ம கொண்டாடாட்டியும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்போ இந்த விழாவை கொண்டாட வேண்டிய அவசியம் ரொம்பவே இருக்கு. நம்ம ஏரியாலாம் பாத்தீங்கன்னா மழை வர வேண்டிய நேரத்துல மழை வரும், வெயில் அடிக்க வேண்டிய நேரத்துல வெயில் அடிக்கும், குளிர் அடிக்க வேண்டிய நேரத்துல குளிரா இருக்கும், காத்தடிக்க வேண்டிய நேரத்துல காத்தடிக்கும். ஆனா இப்ப என்ன, அப்படி இருக்கவே செய்யாது. மே மாசத்துல ஜூன் மாசத்துல வர வேண்டிய ஜூன், நாங்கெல்லாம் school படிக்கும்போது ஜூன் 2ஆம் தேதி கரெக்டா school ஓபன் ஆகும். school ஓபன் ஆகுற அன்னைக்கு கொடையோடையும் எனது மழைக்கு ஒதுங்கி ஒதுங்கி பேக்கெல்லாம் ரொம்ப பத்திரப்படுத்தி அந்த புக்கை சுமந்துட்டு வருவோம். இப்போ ஜூன் மாசம் நான் வந்தாச்சு, மழையே இல்லை. அப்போ மழையெல்லாம் இல்லாம போயிடுச்சு. வந்த மழை நீங்க இப்போ கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம tirunelveli டிஸ்ட்ரிக்ட்ல தாமிரபரணி ஆறு உங்க பக்கத்துல தானே போகுது, உங்க ஊர் பக்கத்துல தானே போகுது தாமிரபரணி ஆறு. பாத்திருக்கீங்களா எல்லாரும் தாமிரபரணி ஆறு? தாமிரபரணி ஆறு கரை புரண்டு ஓடிச்சு, அப்படிதானே? அப்போ மழை பெஞ்சா எக்ஸ்ட்ரீம் அதிக அளவுல பெய்யுது. மழை பெய்யலைன்னா வெயிலா அடிச்சிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் இப்படி இருக்காது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இப்படி இருக்காது. ஆனா இப்ப எப்படி இருக்கு? எல்லாமே மாறி போச்சு. நல்லா இருக்கு டெக்னாலஜி. டிவில முன்னாடி நீங்க எல்லாம் இப்போ சிஸ்டம் வச்சு கம்ப்யூட்டர் வச்சு படிப்பீங்க. புக்கு தான், எல்லா புக்கையும் நாங்க என்ன செய்வோம், புரட்டி படிப்போம். சரியா? அதனாலதான் உங்க டீச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இவ்வளவு நல்லா அழகா சொல்லி தராங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கெல்லாம் படிச்சோம். சரியா? உங்களுக்கு எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்தாச்சு. டெக்னாலஜி வளர வளர நம்ம உலகத்தோட குளோபல் வார்மிங் அதிகமாயிட்டே போகுது. ஏன்? நம்ம தான் அதுக்கு காரணம். என்னதான் வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? பூமியை பாதுகாக்கணும். ஆனா நம்ம பாதுகாக்கிறோமா? இல்லவே இல்லை. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில நம்ம பூமியை என்ன செய்துட்டு இருக்கோம்? நாசமாக்கிட்டு இருக்கோம். இந்தா இருக்கு இந்த கவர், எல்லா வீட்லயும் இருக்குதா? எல்லா வீட்லயும் இருக்கு. ஆனா இது நமக்கு தமிழ்நாடு அரசு, இந்திய அரசு என்ன செஞ்சிருக்காங்க?
தடை செஞ்சிருக்காங்க.
தடை பண்ணியிருக்காங்க. சரியா? பைய தயாரிக்கிறவங்க இனி இருக்கத்தான் செய்யறாங்க. இப்போ நம்ம உலகத்தை நம்ம காப்பாற்றணும்னு கொஞ்சமாச்சும் நமக்கு மனசாட்சி இருக்கணும். சரி, தயாரிக்கிறவங்க தயாரிச்சுட்டு போட்டோம், நம்ம வாங்கக்கூடியவங்க இதை வாங்கலாமா? வாங்கவே கூடாது. சரியா? இந்த பிளாஸ்டிக் பை நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜில என்ன போயிட்டு இருக்குன்னா, இந்த பிளாஸ்டிக்லாம் நம்ம யூஸ் பண்றோம்ல, இதை என்ன செய்வோம்? தூக்கி சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க, ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வருவோம். அந்த பிளாஸ்டிக் கவர்ல என்ன செய்வோம்? சாம்பார் சட்னி எல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து இதே கவர்ல வச்சு என்ன செய்வோம்? தூக்கி போட்டுருவோம். குப்பை தொட்டியில சிலவங்க போடுவாங்க, குப்பை தொட்டி இல்லாத இடத்துல தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. ஆனா என்ன செய்யும்? அந்த ஃபுட் ஸ்மெல்லுக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம ஊர்ல ஆடு மாடுலாம் என்ன செய்திருவாங்க? திறந்து விட்டுருவாங்க, நீ எங்க போய் வேணாலும் மேய்ஞ்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆடு மாடுலாம் எதை போய் சாப்பிடும்? அந்த ஃபுட்டோட ஸ்மெல்லு, சாம்பார் சட்னி அதுல இருக்க ஃபுட்டோட ஸ்மெல்லை பார்த்து என்ன செய்யும்? இந்த பிளாஸ்டிக் பேப்பரையும் சேர்த்து என்ன செய்யுது? சாப்பிட்டு அது என்ன செய்யுது? உயிர் கொஞ்ச நாள்ல அது வயிறு வீங்கி, ஏன்னா இது டைஜஸ்ட் ஆகுமா? இதை சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகுமா? செரிமானம் ஆகுமா? செரிக்கவே செய்யாது. நீங்க இதே உங்க வீட்டுல ஒரு குப்பை தொட்டிலே இல்ல ஒரு பூத்தொட்டியில கொஞ்ச நாள் இதை என்னது மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு பாருங்களேன், நீங்க 4 வருஷம் கழிச்சு எடுத்தாலும் இதே மாதிரிதான் இருக்கும். இல்ல என்ன செய்யிருக்குன்னா ஷ்ரெட் ஆகி அந்த பிளாஸ்டிக் எல்லாமே, அதாவது செதஞ்சு போய் இந்த பிளாஸ்டிக் துகள் எல்லாம் மண்ணுல இருக்கும். அது மொத்தமா காணாமலே போகாது. ஆனா நீங்க மக்கக்கூடிய உரம், உங்க வீட்டுல உள்ள ஃபுட் ப்ராடக்ட்ஸ், அந்த காய்கறி கழிவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் உங்க பூந்தொட்டியில போட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க, அது இருந்த இடமே தெரியாம போயிருக்கும். அப்போ அது மக்கி போகுது. இது என்ன செய்யாது? மக்கி போகாது. மக்கி போகாம மண்ணோட மண்ணா கலந்து மைக்ரோ பிளாஸ்டிக் இப்ப எப்படி மாறி இருக்குன்னா, இந்த மாதிரி நம்ம வீசக்கூடிய குப்பைகள், இந்த பிளாஸ்டிக் நெகிழி பொருட்கள் எல்லாமே என்ன செய்யுதுன்னா மண்ணுல கலந்து மைக்ரோ பிளாஸ்டிக்கா மாறுது. அதாவது கண்ணுக்கு தெரியாத பொருளா மாறிடுது. கண்ணுக்கு தெரியாத பொருளா மாறி நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி, ஏன் நம்ம பிளட்லயே கலந்துட்டுன்னு சொல்றாங்க. நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திலேயே இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கோட அளவு இப்போ அதிகரிச்சிருக்கதா ஆராய்ச்சிகள்லாம் சொல்றாங்க. இது நம்ம உடம்புக்கு நல்லதா கேடா? கேடு. இது ஏன்னா இது இயற்கையான பொருள்ல இருந்து தயாரிக்கிறது கிடையாது. இது என்னது? செயற்கையான ரசாயனத்துல இருந்து தயாரிக்கக்கூடியது. பெட்ரோல் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? பெட்ரோல், அந்த பெட்ரோலை யாராவது குடிப்பீங்களா? யாரும் குடிக்க மாட்டோம், அப்படிதானே? அந்த பெட்ரோலிய ப்ராடக்ட்ல இருந்து வரக்கூடியதுதான் இந்த நெகிழி பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடியது. முடிஞ்ச அளவு நம்ம வீட்டுல எல்லாரும் என்ன செய்யணும்? சின்ன பிள்ளைங்க தான், நீங்க தான் நல்லா என்ன செய்வீங்க, வீட்டுல எல்லாத்தையும் சொல்லுவீங்க. நீங்க சொல்றதானே உங்க வீட்டுல கேட்பாங்க. கேட்பாங்களா உங்க வீட்டுல?
கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பிளாஸ்டிக் இதே மாதிரி கடையில நம்ம கடையில ஜாமான் வாங்க போவோம், அப்போல்லாம் இது தருவாங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாது. எல்லாரும் முடிஞ்ச வரை வீட்டுல துணி பை யூஸ் பண்ணுங்க, சரியா? துணி பை எல்லாரும் வீட்டுல வச்சிருக்கீங்களா? டிவில எல்லாம் பாத்திருக்கீங்களா விளம்பரம்? மீண்டும் மஞ்சள் பை, இந்த விளம்பரத்தை பாத்திருக்கீங்களா? மீண்டும் மஞ்சள் பை, பிளாஸ்டிக் பைக்கு என்னது? பிளாஸ்டிக் பைக்கு குட் பை, சரியா? அப்போ நம்ம என்ன செய்திடணும்? பிளாஸ்டிக் பைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக் பைக்கெல்லாம் குட் பை சொல்லிட்டு எதை யூஸ் பண்ணணும்? மஞ்சள் பை இல்ல துணி பையை யூஸ் பண்ணலாம், சரியா? அப்புறம் இன்னைக்கு ஒரு காம்படிஷன் நடந்துச்சு, 6th 7th 8th. எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க?
எல்லாரும் பண்ணாங்க.
எல்லாரும் பண்ணீங்க. ஒரே ஒரு டீம் மட்டும் தான் கரெக்டா பிரிச்சு வச்சிருந்தாங்க. ஒரு அந்த கேர்ள்ஸ் டீம் மட்டும்தான் கரெக்டா,
டீம் டீம் ஜே யாரு? Team J, team J,
லாஸ்டா கடைசியா வந்தது.
team J,
அவங்க மட்டும்தான் கரெக்டா பிரிச்சு வச்சிருந்தாங்க, சரியா?
team J யாரு? டீம் ஜே யாரு?
அப்போ
எந்திரிங்க.
எந்த இருக்கீங்க?
நீங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்கப்பா,
ஒருத்தர் தான் எல்லாருமே கரெக்டாக போட்டிருந்தாங்க. ஏழுமே ஏழு ஒருத்தர் கரெக்டாக யாருமே போடல. இந்த சின்ன பையன் ஏழு, இந்த 5 பேர் மட்டும் தான் 7 பேர் கரெக்டாக 7 பேர் போட்டிருந்தாங்க.
சரியா? அப்போ நமக்கு ஒரு தெளிவான ஒரு நமக்கு தெரியாட்டியும் நம்ம தெளிவான ஒரு இது இருக்கணும். எந்த இதெல்லாம் மறுசுழற்சி பண்ண முடியும், எதெல்லாம் மறுசுழற்சி பண்ண முடியாது. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு 5R பிரின்சிபல்னு இருக்கு. 5R, 5R. எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி யாராவது எதாவது கொடுத்தா எனக்கு வேண்டவே வேண்டாம் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? தடுத்துருவோம் இல்லையா? அதுதான் ரெஃப்யூஸ். இப்போ அந்த 5R பிரின்சிபலை எதுல